Hi viewers, welcome to Namathu Illam. இன்னைக்கு நம்ம பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர தம்பதி பிரச்சனை நீங்க அஷ்டமி பரிகாரம் ஏழு தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு இந்த மாலை சாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நானும் எனது கணவரும் ஆறு மாசமா பிரிஞ்சிருக்கோம், அதுக்கு வந்து ஒரு பைரவர் பரிகாரம் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து போடுறேன். இந்த பரிகாரம் வந்து பிரிந்து இருக்கக்கூடிய அனைத்து கணவன் மனைவியும் இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரு ஏழு தேய்பிறை அஷ்டமிக்கு இதை நீங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயமாக அந்த பைரவரின் அருளால் மீண்டும் வந்து அந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக அந்யோன்யமாக சேர்ந்து வாழலாம். இது வந்து பிரிந்த கணவன் மனைவி தான் செய்யணுன்றது இல்லை. தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு ஓயாத பிரச்சனை இருக்கக்கூடிய அனைத்து கணவன் மனைவியுமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அது என்ன செய்யறது எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியாக வருகின்றது. அன்றைய தினம் வந்து இந்த பரிகாரத்தை நீங்க போய் செய்யலாம். இப்போ உங்க வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, என்ன சொன்னாலும் அவங்க கிழக்க இழுத்தா நீங்க மேற்க இழுப்பீங்க, இந்த மாதிரி ஒரு அந்யோன்யம் இல்லாம ஒத்துமை இல்லாம நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றதுன்னு பல பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல எப்போதுமே நிம்மதி சந்தோஷம் இருக்காது. அதே போல பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள், கணவன் மனைவி வந்து ஒரு வருடமா பிரிஞ்சிருக்கோம், ரெண்டு வருஷமா பிரிஞ்சிருக்கோம், கோர்ட்ல டைவர்ஸ் நடக்குது, எங்களுக்கு டைவர்ஸ்ல விருப்பம் இல்லை, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம்னு நினைக்கிற எல்லாருமே இதை வந்து நீங்க தாராளமா செய்யலாம். ஒன்றுமே கிடையாது. ஒரு ஏழு தேய்பிறை அஷ்டமிக்கு மட்டும் இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நீங்க வந்து மறுபடியும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி சண்டையிடக்கூடிய அந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் வந்து கண்டிப்பாக பிறக்கும் பைரவரின் அருளால். இப்போ இதை வந்து என்ன செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்க இதை ஆரம்பிங்க. இந்த டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வருதுன்னு சொல்லியிருக்கேன். அன்னைக்கு கூட நீங்க இதை வந்து செய்யலாம். இது நிச்சயமா நம்ம கோவிலுக்கு போய் அந்த பைரவர் சன்னதியில தான் செய்யணும். அவருக்கு ஒரு மாலை வந்து நீங்க வாங்கி போடணும். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மாலை தான். இந்த எலுமிச்சம்பழம் மாலையை பைரவருக்கு அஷ்டமி அன்னைக்கு அணிவித்து நீங்க வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக அந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். இந்த எலுமிச்சம்பழ மாலை கோவில்லையும் விற்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்க கையாலேயே நல்ல நல்ல பழமாக பார்த்து கரும்புள்ளிகள் இல்லாத ஒரே சைஸ்ல இருக்கக்கூடிய பழங்களாக வாங்கிட்டு வந்து உங்க கையாலே கழுவி சுத்தம் பண்ணி அதை வந்து நீங்களே மாலையாக கோர்த்து கொண்டு போய் கூட கொடுக்கலாம். கோயிலில் கொடுத்து நீங்கள் போட்டு உங்கள் பேருக்கும் உங்கள் கணவரோ அல்லது மனைவியோ அவங்க பேருக்கும் சேர்த்து தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை வந்து செஞ்சுருங்க. அடுத்ததாக அந்த தீபம், நம்ம வந்து நிறைய பைரவருக்கு தீபம் வந்து தீப வழிபாடு போட்டிருக்கோம் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும். அதில் வந்து உங்களால் என்ன தீபம் ஏற்ற முடியுமோ அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து வழிபடுங்க.
அது கூடவே நம்ம சொல்லக்கூடிய இந்த பைரவ காயத்ரி மந்திரத்தையும் நீங்க முக்கியமாக சொல்லணும். அந்த கோயில் வாசல்லையே நல்ல தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தின் முன்பாக அமர்ந்து கொண்டு பைரவரை மனமாற வந்து வழிபட்டுட்டு ஓம் கால காலாய வித்மஹே கால கஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த பைரவ காயத்ரி மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. ஏழு முறை கூட நீங்க தாராளமா சொல்லுங்க. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நானும் எனது கணவரும் அல்லது நானும் எனது மனைவியும் மீண்டும் வந்து ஒன்று சேர வேண்டும், எங்களுக்குள்ள எந்த ஒரு கசப்பான ஒரு பிர பிரச்சனையோ கஷ்டமோ வந்து வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல அடிக்கடி வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த தம்பதிகளும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவும் வரக்கூடாது, நாங்கள் இருவரும் ஒற்றுமையுடனும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பைரவரை வணங்கி கொள்ளுங்கள். இந்த அஷ்டமி அப்படின்றது ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நல்ல காரியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நாளில் நீங்கள் கால பைரவரை முழுமையாக நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும், உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம ஏற்கனவே கடன் பிரச்சனை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி நிறைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கால பைரவர் தான். அந்த கால பைரவர் வழிபாடு அப்படின்றது வீண் போகாது. அதே போல் கணவன் மனைவி பிரச்சனைக்கும் அந்த ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுப்பார் காலபைரவர். அந்த கால பைரவர் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி காண்பிப்பார். மீண்டும் அந்த தம்பதிகளை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது காலபைரவர் பரிகாரம். அதனால காலபைரவரை முழுமையாக நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கரெக்டாக நீங்கள் தேய்பிறை பஞ்சமிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமிக்கு அடுத்து செய்யுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. காலத்திற்கே அதிபதியான காலபைரவர் வந்து அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் என்ன ஒரு பிரச்சனைக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் பைரவரை போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்களும் இதை வந்து செய்யுங்க. ஓம் கால பைரவாய நமக. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.